சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், அண்ணாமலை ஓபிஎஸ்ஸின் அதிரடி முடிவு, அண்ணாந்து பார்க்கும் இபிஎஸ், காரணம் என்ன, அமித்ஷாவா? வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? அண்ணாமலையின் முடிவால் தற்போது ஓபிஎஸ்ஸிற்கு பாஜகவில் மிக முக்கிய பொறுப்பா? வெளியான பரபரப்பான தகவலை பற்றி பார்க்கலாம். மேலும் இபிஎஸ்ஸால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் நான்கு தினங்களுக்கு முன்பு டெல்லியில் முகாமிட்டு அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்பது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு பிறகு தமிழக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தார். இவர்கள் இருவரும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்ப்பதால் இவர்களை அமித்ஷா சந்தித்து பேசியிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. அமித்ஷாவிடம் தமிழக அரசியல் நிலவரங்கள் பற்றி கலந்துரையாடினார்களாம் என இவர்கள் கூறினார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் இணைந்து தனிக்கட்சி ஆரம்பிக்க அமித்ஷா உத்தரவிட்டுள்ளதாக ஒரு தகவல் கசிந்தது. பாஜகவின் தற்போதைய நோக்கம் அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு திமுகவிற்கு எதிரான பலமான கட்சியாக தமிழகத்தில் நிலை பெற வேண்டும் என்பதை மிக முக்கியமாக பாஜகவின் நிலைப்பாடு என்று சொல்லலாம். இதற்கு பிறகுதான் இபிஎஸ்க்கு எதிரான பலமான கூட்டணியை உருவாக்க வேண்டும், டிசம்பர் பதினைந்துக்குள் அதிமுக ஒன்றிணையவில்லை என்றால் தனிக்கட்சி ஆரம்பிக்கப்படும் என்ற பாணியில்தான் ஓபிஎஸ்ஸின் பேச்சு இருந்தது. இபிஎஸ்ஆல் பதவியை இழந்த அண்ணாமலை தனிக்கட்சி துவங்க போவதாக வெளியான தகவலை அவர் மறுக்காதால் இவர்கள் இருவரும் இணைந்து இபிஎஸ்க்கு எதிராக கட்சி துவங்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அண்ணாமலையும் ஓபிஎஸும் ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறிது நேரம் கட்சி ஆரம்பித்ததை பற்றி அவர்களது கருத்தை பரிமாறிக்கொண்டார்கள் என்றும் அவர்கள் ஆதரவாளர்கள் தற்போது கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தான் தற்போது மிக ஒரு முக்கியமாக இந்த தகவலானது பார்க்கப்பட்டு வருகிறது. ஓபிஎஸ் அவர்களும் புதிய கட்சி தொடங்குவார்கள் என்றுதான் கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.